முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி.
ரெண்டு மஃபூல் ஓதிட்டோம், அப்படிதானே? என்ன மஃபூல் பிஹி, மஃபூல் முத்தலக்கு, ஆ
மஃபூல் லஹு லஹு மஃபூல் லஹு.
மஃபுல் முத்தலக்
லஹு, மூணு ஓதிட்டோம். மூணு தானே ஓதிருக்கோம்.
ஆமா,
அப்ப நம்ம சட்டப்பிரகாரம் எத்தனை ஓதிட்டாங்க?
மூணு ஓதிட்டோம்.
நாலு.
மூணு ஓதிட்டோம். சட்டப்பிரகாரம் மூணு ஓதிருக்கோம்.
மூணு ஓதிட்டோம்.
என்னதுன்னா மஃபூல் பிஹி, மஃபூல் முத்தலக்கு, மஃபூல் லஹு. இது மஃபூல் பிஹி நாலாவது. ஆனா மஃபூல் பிஹி வந்து அங்க முன்னால சேர்ந்ததுனால இங்க மஃபூல் முத்தலக்கு இருந்து கணக்கு வைக்கிறாங்க. மஃபூல் முத்தலக்கு ஒன்னு, ரெண்டு, மஃபூல் பிஹி மூணுன்னு போடுறாங்க.
மஃபுல் லஹு ரெண்டு, மஃபுல் ஃபீ மூணு.
ஆனா சட்டப்பிரகாரம் இது நாலு.
நாலு.
ரைட்டா? சாலிசன் மூன்றாவதாக லக்கரல் மஃபூல ஃபீஹி, மஃபூல் ஃபீஹியை பற்றி முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி பேசுறாங்க. ரைட்டுப்பா? சாலிசன் மூணாவதாக லக்கரல் மஃபூல ஃபீஹி, மஃபூல் ஃபீஹியை பற்றி பேசுறாங்க. கால சொல்றாங்க ஆதா பாபு ஃபி பயானில் மஃபூல் ஃபீஹி, இது மஃபூல் ஃபீஹியை பற்றி பேசுகிற பாடம். ஒவ்வொரு முசம்மா லர்பன், இது லர்ப் என்று சொல்லப்படக்கூடியதா இருக்கும். மஃபூல் ஃபீஹிக்கு என்ன சொல்லிடுவாங்கங்க? லர்புன்னு சொல்லுவாங்க. லர்பு ரெண்டு வகை, லர்பு மக்கான், லர்பு ஜமான்.
ஜமான்
இடத்தை சுட்டி காமிக்கக்கூடிய லர்பு, காலத்தை சுட்டி காமிக்கக்கூடிய லர்பு.
இடத்தை
புரியுதுங்க? ஆதா பாபு பி பயானி மஃபூலி ஃபீஹி, இது மஃபூலி ஃபீஹியை பற்றி விளக்குகிற பாடம். ரைட்டா? ஒவ்வொரு மஃபூல் ஃபீ ஆகிறது அல் முசம்மா லர்பன், லர்ப் என்று சொல்லப்படக்கூடியதாக இருக்கும்.
பேர்.
அர்ரபல் முசன்னிப் ரஹிமஹுல்லா லர்ப, லர்புக்கு முசன்னிப் ரஹிமஹுல்லாலேயே தாரீஃப் சொல்றாங்க. தீமா ஏத்தி வரக்கூடியதிலே கால சொல்றாங்க அல்லருபு லர்பாகிறது வக்கத்துன், அது வக்கத்தாயிருக்கும், அவ மக்கானும் அது இடமா இருக்கும். லர்புங்கிறது வக்துன்
வக்தா இருக்கும் அல்லது இடமாயிருக்கும்.
அல்லது மக்கான்
நேரமாயிருக்கும், அவ மக்கானும் அல்லது
இடமாக.
இடமாயிருக்கும்.
மக்கானா இடத்தை சுட்டி காமிக்கக்கூடியதா இருக்கும். தும்மின அந்த லர்பு இணைக்கப்பட்டிருக்கும், ஃபீ ஃபீ உடைய மானாவை இணைக்கப்பட்டிருக்கும். விளங்குதா?
ஆ
தும்மின அது இணைக்கப்பட்டிருக்கும், ஃபீ ஃபீ உடைய மானாவை இணைக்கப்பட்டிருக்கும் வித்திராதின் விசாலத்தை கொண்டு.
பேசி பேசி கூடாது.
வா முகத்தசா இருக்காது லர்புங்கிறது, விசாலமா இருக்கும்.
ஆ
விளங்குதப்பா? ஃபீ உடைய மானாவை இணைக்கப்பட்டிருக்கும் வித்திராதின், வித்திராதுனா விசாலத்தை
விசாலமாக.
விசாலத்தை கொண்டு
கொண்டு ஃபீ உடைய மானாவை இணைக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக உனா உம்குஸ் அஸ்முனா அங்கிறதை போல, உனா இவ்விடத்திலே, ஏ உனா இவ்விடத்திலே, உம்குஸ் தரிபடு, அஸ்முனன் காலங்களிலே.
நீ தங்கு.
காலங்களிலேங்கிறது விசாலமா இருக்கு, இவ்விடம்ங்கிறது எனக்கு விசாலமா இருக்கு.
விசாலமா
இவ்விடம் இது உள்ள இவ்விடம் தான் விசாலமா இருக்கு.
இவ்விடம் தாரு பைத்துன்னு வச்சா அது காசாயிரும். குறிப்பிட்ட இடத்துக்கு தானே தாருங்குவோம், குறிப்பிடப்பட்ட இடத்துக்கு தானே என்ன செய்வோம், தாரு பைத்துலாம் சொல்லுவோம்.
தார்.
ம் தாருக்கும் பைத்துக்கும் விளக்கம் சொல்றாங்க. பில்டிங் கட்டினால் தாரம், பில்டிங் கட்டியிருந்தா
தார். பில்டிங்.
இதான் இருக்கு. இந்த பில்டிங் கட்டடம் இருக்கணும், கட்டடம் இருந்தா தான் என்ன சொல்லுவாங்க, பைத்து பைத்துங்குவாங்க.
தார்.
இதை நான் தப்பா சொல்லிட்டேன். எப்படி பில்டிங் இருந்தா பைத்து, இருந்த பில்டிங்கை இடிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, இருந்த பில்டிங்கை இடிச்சிட்டோம்னா தாரம்.
பை
எப்படி
இடிச்சா எப்படி தாரம்?
இடிச்சாச்சு, அது வெறும் கிரவுண்டு மட்டும்தான் இருக்குது, தளம் மட்டும்தான் இருக்குது. அது
தார்.
விழுந்தர்கள். அதாவது இப்படி சொல்றாங்க, அதாவது பில்டிங் இருந்தாலும் விழுந்தர்கள், பில்டிங் இருந்தாலும் இல்லாட்டாலும் தாரம். பைத்துனா பில்டிங் இருந்தா மட்டும்தான் பைத்து. அப்படி ஒரு பைத்தே வருது பா துருள் முக்தார்ல. விழுந்தர்கள் இவ்விடத்திலே உம்குஸ் நீ தங்கு அசுமுனன், காலங்களிலே இவ்விடத்தில் என்ன செய்ய தங்கு. இப்ப உணானா இவ்விடத்திலே போது விசாலமா இருக்கு, காலங்களிலேங்கிறது விசாலமா இருக்கு. தாரு பைத்துன்னு என்னவாயிரும், அது குறிப்பிட்ட இடத்துக்கு வந்துடும். குறிப்பிட்ட இடத்துக்கு தான் தாரு பைத்துலாம் சொல்லுவாங்க.
தார் பை.
ம் அதுல சொல்றாங்க என்னது துருள் முக்தார்ல தாரு பைத்துக்கு வித்தியாசம் சொல்றாங்க.
ஆ
எப்படி சொல்றாங்க?
அத்தாரு தார்.
அத்தாரு தாருன் இன் உதிமத்து பினாவு, பில்டிங்கை இடிச்சாலும் சரிதான், வீடு இருந்ததை இடிச்சு போட்டாலும் என்ன செய்யலாமா, தாருங்கலாமா.
தாருன்னு சொல்லலாம்.
ஆனா பைத்துனா பில்டிங் இருந்தா தான். அல் பைத்து பைத்துன் இன்கானல் பினா, பினா இருந்தா தான் பைத்துன்னு சொல்ல முடியும். அதுவே அதுல இருந்து ஒரு பிக்கு சட்டை எடுக்கிறாங்க. இந்த கல்தி தார
ஆ அந்தி தாலிக்கும்.
அந்தி தாலிக்குன்னு சொன்னான். இடிச்சு போட்டு அந்த இடத்துல போய் நின்னால்னா தலாக் ஆயிரும். ஏன்னா அதுக்கும் தாருன்னு சொல்லலாம். ஆனா இன் தகல்த்தில் வைத்த அந்தி தாலிக்குன்னு சொன்னான்.
இப்போ இடிச்சு போட்ட இடத்துல
இன் தகல்த்தில் வைத்த அந்தி
பைத்த அந்திதா
அந்தி தாலி
தாலிக்குன்னா அவ வந்து இடிச்சு போட்ட இடத்துல போய் நின்னாலும் தலாக் ஆகாது. பில்டிங் இருக்கிற இடத்துக்கு போனாதான் என்னமா ஆவாவா, தலாக் ஆவான்னு விளக்கம் போடுறாங்க.
தலாக்.
இதுதான் பா தாருக்கும் பைத்துக்கும் உள்ள வித்தியாசம். பைத்துனா பில்டிங் இருக்கணும், தாருனா பில்டிங் இருந்தாலும் தாரு.
பில்டிங் இல்லாம
அந்த இருந்த பில்டிங்கை இடிச்சு போட்டு மைதானமா கிடக்கும்ல, அதுக்கும் தாருன்னு சொல்லலாம்.
இடிச்சாலும் அதுவும்
துர்முக்தான் வருகிறது. சரிவா? அல்லருப்பு வகுத்துன், நருப்பு என்பது வகுத்தா இருக்கும். ஆ இப்ப நேரத்தை காட்டக்கூடியதா இருக்கும். மக்கான் இடத்தை காட்டக்கூடியதா இருக்கும். லும்மினா லும்மி நேதான் இந்த நெருப்பு இணைக்கப்பட்டிருக்கும். பி பி உடைய மானம் இணைக்கப்பட்டிருக்கும். வித்திராதி விசாலத்தை கொண்டு பி உடைய மானம் இணைக்கப்பட்டிருக்கும், இணைக்கப்பட்டிருக்கும்.
இணைக்கப்பட்டு
உதாரணமாக ஹுனா உம்குஸ் அஸ்முனாங்கிறதை போல இவ்விடத்திலே காலங்களிலே நீங்கள் தங்கிக்கோ.
தங்கு
இவ்விடத்திலே போது விசாலமாக தானே இருக்கு. ஆ காலங்களிலேங்கிற போதும் விசாலமாக தான் இருக்கும்.
விசாலமாக இருக்கும்.
விசாலமாத்தான்.
இந்த காலம் அந்த காலம் இல்லை.
ம்.
அப்போ விசாலமா இருக்கணும். விளங்குது தம்பி?
ஆ.
அப்போ லர்புக்கு சருத்து என்ன? தீயுடைய அர்த்தமும் இருக்கும், விசாலத்தினுடைய அர்த்தமும் இருக்கும். வயிற்றுக்கு அர்த்தம் விளங்கிருச்சா?
ஆ.
அல்லர்பு வகுத்துன், அல்லர்பு வகுத்துன் லர்பாகிறது நேரத்தை காட்டக்கூடியதா இருக்கும். அவ மக்கானும் அல்லது இடத்தை காட்டக்கூடியதா இருக்கும். தும்மின மானா ஃபீ, ஃபீயினுடைய மானா இணைக்கப்பட்ட லர்பா இருக்கும், வகுத்தா இருக்கும் அல்லது மக்கானா இருக்கும்.
இணைக்கப்பட்டிருப்ப
வித்திராதின் விசாலத்தை கொண்டு, வித்திராதின் என்ன பார்த்தா
காலத்தை
விசாலத்தை கொண்டு.
விசாலத்தை கொண்டு. விளங்குதா? ஃபீவுடைய மானா இணைக்கப்பட்ட வகுத்தா இருக்கும் அல்லது மக்கானா இருக்கும். க ஹுனா உம்குஸ் அஸ்முனா என்பதை போல இவ்விடத்திலே ஆ காலங்களிலே தங்கிக்கோ.
காலத்தில்
இந்த அஸ்முன் என்பது ஜம்மு ஜமன், ஜமனுடைய பன்மையா இருக்கும். ஜமனுக்கு ஜம்மு
அஸ்முன்.
அஸ்முன்.
அல் மானா கருத்து என்ன? உம்குஸ் பி ஆதல்
மோதி.
மௌஇ
மௌதிஇ, இந்த இடத்திலே நீ தங்கிக்கோ. பி அஸ்முனின் சில காலங்களிலே, காலங்களிலே இவ்விடத்திலே நீ என்ன செஞ்சுக்கோ,
அஸ்முன்.
தங்கிக்கோ.
தங்கிக்கோன்னு அர்த்தம். எழுதனப்பா?
ஆ.
உம்குஸ் வியாதல் மோதி இந்த இடத்துல தங்கிக்கோ பி அஸ்முனின் காலங்களிலே.
ஃபி அஸ்முனி.
இப்போ குணா என்பது லர்பு மக்கானின் என்னவா இருக்குங்க?
லர்ஃபே மக்கானாக.
மக்கானுடைய லர்பா இருக்கும். அஸ்முனன் என்பது லர்பு ஜமானின், ஜமானுடைய லர்பா இருக்கும்.
லர்ஃபே ஜமானா.
எழுத நம்பி?
ஆ.
அப்போ ஃபீ உடைய மானா இருக்கணும், விசாலமும் இருக்கணும். ஃபீ உடைய மானா இருக்கணும்னு சொன்னதுனால சில லர்புகள்ல ஃபீ உடைய அர்த்தம் வராது. அப்படி வரலன்னா அது மஃபூல் ஃபீலாம் கிடையாது, லர்பு கிடையாது. அது முப்ததா கபருங்கிற பேர் படும்.
ஆ.
என்ன பேர் வரும் அது?
முப்ததா கபர்னு.
பாரு, ஃபஹரஜ மா லம் யுதம்மன் மானா ஃபீ, ஃபீ உடைய மானா இணைக்கப்படாத ஒன்று வெளியாயிடுச்சு. ஆ ஃபஹரஜ மா லம் யுதம்மன் மானா ஃபீ, ஃபீ உடைய மானா இணைக்கப்படாது வெளியாயிடுச்சு.
ஆ.
மின் இஸ்மி ஜமானி வல் மக்கானி, லர்பு ஜமான்லையும் லர்பு மக்கான்லையும், லர்பு ஜமான்லையும் லர்பு
லர்ஃபே மக்கான்ல.
மக்கானிலையும்
மக்கானிலையும் ஃபீ உடைய மானா இணைக்கப்படாது வெளியாயிடுச்சு. கமா இதா ஜுஇல இஸ்மு ஜமான் அவில் மக்கான், லர்பு ஜமானோ லர்பு மக்கானோ முப்ததான் முப்ததாவாகவும் அவ் ஹபர் அல்லது ஹபராகவும் ஆக்கப்பட்டிருப்பதை போல. தெரிஞ்ச முப்ததா ஹபர் ஆக்கப்பட்டுரும். லர்பு ஃபீயுடைய மானா இருக்காது. அப்ப என்ன கிடையாது அது?
அது வந்து இது மஃபூல் ஃபீஹி கிடையாது.
மஃபூல் ஃபீஹின்னு சொல்ல முடியாது. எடுத்துனப்பா உதாரணமா நஹு யௌமுல் ஜுமாத்தி யௌமுல் முபாரக்குங்கிறதை போல போகணுதா கபர் நஹுங்கிறதெல்லாம்.
ஆ ஆமாம் சார்.
அதுக்கு உதாரணம் யௌமுல் ஜுமாத்தி ஜும்மாவுடைய நாள், யௌமுல் முபாரக்கும் பரக்கத்து செய்யப்பட்ட நாள். ஏன் பாருங்கங்க, யௌமுங்கிறது லர்பு தானப்பா, ஆனா ஃபீவுடைய மனம் இல்லையா?
ஆமாம் சார். இல்லை சார்.
ஜும்மாவுடைய நாளாகிறது யௌமுன் முபாரக்குன் பரக்கத்து செய்யப்பட்ட நாளாக இருக்குங்கிறோம். ஃபீவுடைய அர்த்தமே வர மாட்டேங்குது.
ஆமா.
இதுதான் கபர், அது லர்பு கிடையாது. எவ்வளவுங்கப்பா?
ஆ.
மஃபூல் ஃபீன்னு சொல்ல முடியாது. யகாஃபூன யௌமன், ஒரு நாளை பயப்படுவார்கள். புரியுதுங்க?
ஆமாம் சார்.
யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹி குலூபுஹா வல் அப்சார், உள்ளங்களும் பார்வைகளும் கிடுகிடுக்கின்ற நாளை பயப்படுவார் தான் கியாம நாள்.
தத்தக்கல். ஆமாம் சார்.
தடுமாறி கிடுக்கின்ற நாளை பயப்படுவாங்க கியாம நாள். அப்ப பாருங்க, யகாஃபூன யௌமன் ஒரு நாளை பயப்படுவார்கள். ஒரு நாளை பயப்படுவார்கள் போது ஃபீயுடைய அர்த்தம் வர மாட்டாங்க. என்ன அர்த்தம் வர மாட்டேங்குது?
ஃபீயுடைய அர்த்தம்.
சீடு அடுத்து வர மாட்டேங்குது.
ஃபீயுடைய அர்த்தம் வர மாட்டாங்க. அது மஃபூல் ஃபீஹி, இது ஃபீஹி கிடையாது, பிஹி. ஒருவனுடைய செயல் நூலின் மீது நிகழ்ந்துட்டாதுன்னா மஃபூல் பிஹி.
ஆமாம் சார்.
ஒரு நாளை பயப்படுவார்கள். இதற்கு அப்ப மஃபூல் பிஹி தான் இது, மஃபூல் பிஹி கிடையாது. நஹு அல்லாஹு அஅலமு ஐஸு யஜல் ரிசாலத்தஹு, அவருடைய ரிசாலத்தை ஆக்கும் இடத்தை அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹு அஅலமு அல்லாஹ்வுக்கு தெரியும். ஐஸு யஜல் ரிசாலத்தஹு, அவருடைய ரிசாலத்தை ஆக்கும் இடத்தை அல்லாஹ்வுக்கு தெரியும். எந்த இடத்துல ரிசாலத்தை ஆக்கணும்னு யாருக்கு தெரியும்?
அல்லாஹ்
அல்லாஹ்வுக்கு தெரியும்.
அவர் ஆகுனா என்ன, இவர் ஆகுனா என்னங்கிறான். அல்லாஹ்வுக்குள்ள தெரியும் யாருக்கு ரிசாலத்து கொடுக்கறது போது கொடுக்கறதுன்னு. அப்ப ரிசாலத்தை ஆக்கும் இடத்தை அல்லாஹ் விளங்கி இருக்கிறான். அப்படித்தானப்பா?
ஆமா.
இப்ப ஐஸுங்கிறது லர்பு தான், ஆனா வந்து அங்க ஃபீவுடைய அர்த்தம்
பீவுடைய
ஃபீயுடைய அர்த்தம் வரல.
வரலையே. அதே மஃபூல் ஃபீ என்னதுதான் அது? மஃபூல் ஃபீ அல்ல, மஃபூல் பிஹி. என்னது?
மஃபூல் பிஹி.
வல்லாஹு அஅலமு அல்லாஹ்வுக்கு தெரியும். ஐசு எஜல் ரிசாலத்து, ஒரு ரிசாலத்தை ஆக்கும் இடத்தை ஆக்கும் இடத்தை அல்லாஹ்வுக்கு தெரியும்னா பிஹி தானே அது.
ஆமாம் சார்.
மஃபூல் பிஹி ஃபீ கிடையாது. இப்ப இன்ன இன்திசாபகுமா, இந்த யகாஃபூன யௌமன்கிற வார்த்தையும் ஆ வல்லாஹு அஅலமு ஐசுங்கிறதும் இப்ப இன்ன இன்திசாபகுமா இது ரெண்டும் நசவு பெறுவது அல் மஃபூல் பிஹி என்னவா இருக்கும்?
அல்லாஹு அஅலம். மஃபூல் பிஹி என்பது.
மஃபூல் பிஹின்னு பிரகாரமா இருக்கும், மஃபூல் ஃபீஹின் பிரகாரம் கிடையாது. அது லர்பு தான், ஆனா மஃபூல் ஃபீ கிடையாது, பிஹி.
மஃபூல் பிஹி.
எழுதுன தம்பி.
ஆ.
அப்போ மஃபூல் ஃபீக்கு எடுத்து இங்க சர்த்து போட்டிருக்கோம். ஃபீவுடைய அர்த்தம் இருக்கணும், விசாலத்தினுடைய அர்த்தமும் இருக்கணும். விசாலம் போயிட்டாலும் மஃபூல் ஃபீன்னு சொல்ல முடியாது.
ஃபீஹின்னு சொல்ல முடியாது.
அது
ஃபீயுடைய அர்த்தம் விட்டாலும்
முக்தஸ் ஆயிடுச்சு. லர்பு வந்து என்ன இருக்கு, இந்த மக்கான் வந்து காலம் வந்து முக்தஸா இருக்கு. முக்தஸா இருந்தா என்ன கிடையாது, அது
அது மஃபூல்.
மஃபூல் பிஹி ஃபீ கிடையாது.
ஃபீ கிடையாது.
மஃபூல் ஃபீன்னு சொல்லக்கூடாது. விளங்குதுங்க.
ஆமா.
பாரு, வகரஜ பி கௌலிஹி பித்திராதி, பித்திராதி என்ற சொல்லை கொண்டு வெளியாகிவிட்டது. அல் மக்கானுல் முக்தசுல் மன்சூபு, நசபு செய்யப்பட்ட முக்தசான மக்கான் இத்திராதி என்று சொல்லை கொண்டு வெளியாயிடுச்சு. விசாலமா இருக்க வேண்டும். மஃபூல் ஃபீங்கிறது என்ன செய்யணும்?
விசாலமா இருக்க வேண்டும்.
விசாலமாக இருக்க வேண்டும்.
லர்ஃபுங்கிறது என்ன செய்யணும்? விசாலமா இருக்க வேண்டும் என்று சொன்னதினால் ஹரஜபி கௌலி பித்திராதின், பித்திராதி என்ற சொல்லை கொண்டு வெளியாயிடுச்சு.
விசாலமாக
அல் மக்கானுல் முக்தசுல் மன்சூபு, நசபு செய்யப்பட்ட குறிப்பான ஒரு மக்கான், ஒரு இடம் என்ன செஞ்சிருச்சு? இத்திராதி என்று சொன்னதை கொண்டு வெளியாயிடுச்சு. தகல் து தாரங்கிறது போல, சக்கன் துல் பைத்தங்கிறது போல. ஏ தகல் து தார வீட்டுக்குள்ள போனேன். ஆ ரெண்டுக்கும் ஒரே தான்.
செகண்டுல் பைத்த.
தகல் து தார சக்கன் துல் பைத்தே. இந்த தா பாருக்கும் பைத்துக்கும் வித்தியாசம் சொல்லியாச்சு. பில்டிங் இருந்தால் தான் பைத்து, பில்டிங் இருந்து இடிச்சிட்டாலும் அதுக்கு தாருன்னு சொல்லலாம், பில்டிங் இருந்தாலும் தாருன்னு சொல்லலாம்.
தார்.
ஓகே.
அப்ப தகல் து தார சக்கன் துல் பைத்துங்கிறத முக்தசான இடமா பாருங்க.
ஆமாம் சார்.
ஆமாங்க.
குறிப்பிட்ட இடத்துக்கு தானே வீடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஆமா.
இங்க இருந்து சென்னை வரை உள்ளதா வந்து வீடு, அப்படி இல்லையா?
ஒரு சின்ன
ஒரு குறிப்பிட்ட இடம் தானேப்பா வீடு கட்டுவான்.
ஆமாங்க.
வீடுங்கிறது எத்தனை முழம் கட்டுவான்?
நான் ஒரு
ஒரு இருபது முழம் முப்பது முழம் அப்படிதானே இருக்கும்.
ஆமாம் சார்.
ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் வீடு வீடு கட்டி வச்சிருக்கோம். அதெல்லாம் பெருசு, இருபது முழம் முப்பது முழங்கிறதுலாம் என்ன இருக்குது?
பெருசு.
ரொம்ப பெரிய வீடு அது.
பன்னெண்டு முழம் பதினஞ்சு முழம்.
ஆமாம், ஒரு இருபது முழத்துக்குள்ளதான் கட்டுவாங்க வீடு. தகல் துத்தார சக்கன் துல் பைத்தங்கிறதுலாம் குறிப்பானதா இருக்கு. இப்ப இன்னமும் லா எத்தரிது, இது என்ன செய்யல, விசாலமா இல்லை, அப்படிதானப்பா?
ஆமாம் சார்.
இன்னமும் லா எத்தரிது தத்தில் அஃபாலி இல்ல தார்வல் பைத், தாரின் பக்கமும் ஆ பைத்தின் பக்கமும் ஃபேல் கடப்பது விசாலமாக இல்லை. அலா மானா ஃபீ, ஃபீவுடைய மானா மீது விசாலமாக இல்லை. விளங்குதா? இது லா யுகாலு சொல்லப்படாது. சல்லைத்து தார வீடு முழுவதிலையும் தொழுதேன், ஒலா நிம்துல் பைத்த வீடு முழுவதிலையும் தூங்கினேன்லாம் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் தூங்குவ, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் தொழுவு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் படுத்து கிடப்ப.
சொல்லுவேன்.
அப்படிதானப்பா?
ஆமாம்.
ஆவே எப்படி சொல்ல முடியாது?
இது
லா யுகாலு சல்லைத்து தார ஒலா நிம்துல் பைத்த வீடு முழுவதிலையும் தொழுதேன், வீடு முழுவதிலையும் தூங்கினேன்னா என்ன செய்ய முடியாது.
சல்லைத்து தாரான்னு சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்போ சரி, நசவு பெற்றுக்க இது என்ன நசவுங்க? இப்போ இன்திசாபுகுமா, இது பாரு அழகான செய்தி சொல்றாங்க பாருங்க. ஃபன்திசாபுகுமா, ரெண்டு நசவு பெறுவது. தார் பைத்துங்கிறது என்ன செய்யுது?
நசவு
நசவு
பல
பெறுவதாகிறது.
பெறுவதாகிறது.
தவசுஇ நசையில் ஹாஃபிதி, ஜருடைய எழுத்து போக்கப்படுகின்ற அந்த அடிப்படையிலே உள்ளதாயிரும். ஜருடைய எழுத்து போக்கப்படுவதனுடைய அந்த விசாலத்தை கொண்டார்கள், அடிப்படையை கொண்டார்கள்.
போக்கப்படுவது.
ஜருடைய எழுத்து மன்சூபி நசையில் ஹாஃபின்னு சொல்லுவாங்களப்பா.
ஆமா சார்.
ஆமா.
அப்ப சல்லைத்து ஃபில் மஸ்ஜிதி, சல்லைத்து ஃபித்தாரி, நிம்து ஃபில் பைத்தி, வீட்டில் ஒரு இடத்திலே தொழுதேன். இப்ப ஃபீ போக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபீ போனதுனால இங்க என்ன செஞ்சிருச்சு? நசபு வந்துருச்சு.
நசபு செய்யப்படும்.
நசவு வந்துருச்சு.
ஃபீ இருந்தா ஜர்ரு செய்யும், ஃபீ போயிடுச்சுன்னா நசபு வந்துருச்சு.
ஃபீ இல்லைன்னா நசபு.
மன்சூபி நசையில் ஹாஃபிதி, ஜர்ருடைய எழுத்து போக்கப்பட்ட இடத்துல நசபு செய்யப்பட்டிருக்கு.
நசவு செய்யப்படும்.
அந்த அடிப்படையில் உள்ளதுதானே தவிர தகல்து தார சக்கத்துல் பைத்துங்கிறது மஃபூல் ஃபீயினுடைய அடிப்படையில் இல்லைங்கிறான். ஏன்னா அதெல்லாம் ஒரு முக்தஸ் இல்லப்பா.
ஆ முக்தஸ் கிடையாது.
தாரு பைத்துங்கிறதுலாம் என்ன இருக்குது? முக்தஸ். மஸ்ஜிது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கட்டியிருப்பாங்க. மதரசா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். சக்கன்துல் மதரசத்தேனா சக்கன்து ஃபில் மதரசத்தின்னு அர்த்தம். அப்படிதானே?
ம் ஆமாம்.
சல்லைத்துல் மஸ்ஜிதேனா சல்லைத்து ஃபில் மஸ்ஜிதின்னு அர்த்தம்.
ஃபில் மஸ்ஜித்.
எழுதுனப்பா?
ஆமா.
நிம்து தாரேனா நிம்து ஃபித்தாரின்னு அர்த்தம்.
நித்து ஃபித்தாரி
சல்லைத்து தார என்ன சல்லைத்து ஃபித்தாரின்னு அர்த்தம்.
அல்லைத்து ஃபித்தாரி.
அப்படிதானப்பா?
ஆமா.
ஆமாம்.
விளங்கிடுச்சா?
ஆ.
லால லருஃபியத்தி மஃபூல் ஃபீ என்பதால் நசபு செய்யப்படல. எது? தகல்து தாரங்கிறது சக்கத்து பைத்தங்கிறது மன்சூபி நசீல் ஹாபில் முறான நசபு.
دخل دارة. منصوب نصب الخافض.
விளங்கிச்சா இல்லையேங்க?
ஆ ஆ
அடுத்து போவோமா?
ஆ
சரி, அடுத்துப்பா தம்பி, இந்த லருப்புல வந்து நசபு செய்யக்கூடியது ஆமில் இருந்தா இருக்கக்கூடியது நசபு செய்யும். ஆமில் இல்லைன்னா ஒரு ஆமில் என்ன செய்ய வேண்டியதாங்க? நியத்து வைக்க வேண்டியதுதான்.
ஏற்படுத்திக்கிறது.
என்ன செய்யணுங்க?
நியத்து
ஏற்படுத்தணும். தான் சொல்றாங்க. சும்மா தக்கர திரு முசன்னிபுரம் துல்லாலி சொல்றாங்க, அந்த நாசிபலில் லருஃபி, லருப்புக்கு நசபு செய்யக்கூடியது மாவ கவி அதில் நிகழ்த்தி விட்டதா இருக்கும். அதுல அது எது இருக்குதோ அதை பிடிச்சி நான் ஆசிப்புங்கணும், நசபு செய்யக்கூடியது.
எழுதி விட்டதா?
கொவ்வ விளங்குதப்பா? அது நிகழக்கூடியது இம்மா லாகிரும், அது லாகிரா இருக்கும். அவு முகத்தரும் அது ஏற்படுத்தப்படக்கூடியதா இருக்கும். இந்த நசபு செய்யக்கூடியது லாகிரிலே இருக்கும், அது என்ன செய்யணும்?
நம்ம தான் ஏற்படுத்தணும்.
ஏற்படும். இப்ப கால முசன்னிப் சொல்றாங்க, அன்சிபுகு பில்வா ஃபீ ஃபீஹி முதுஹரா கானேவ இல்லா ஃபன்வீஹி முகத்தரா.
فانسبه بالواقع فيه مظهرا كان وإلا فانمه مقدرا.
فانسبه بالواقع فيه مظهرا كان وإلا فانمه مقدرا.
ஃபன்சிபுகு மஃபூல் ஃபீஹி நஸபு செய், பில் வாகிஇ ஃபீஹி அதிலே நிகழ்ந்திருக்கக்கூடியதை கொண்டு என்ன செய்ய?
நீ நசவு ஆ
நஸபு செய். புரியுதுங்க?
முதுகரன் காண அது லாயிரா இருந்துச்சுன்னா, முதுகரன் காணன்னா ஆமா இன்கான முதுகரன் இருக்கும், அது லாயிரா இருந்துச்சுன்னா எப்படிங்க இருக்கும்?
வாஹிராக இருந்தால் ஆ இன்கான முதுஹரன்
كان
அது லாயிரா நிகழக்கூடியது லாயிரா இருந்துச்சுன்னா அதுல நிகழ்ந்திருக்கக்கூடியதை கொண்டு என்ன செய்ய நசபு செய்ய.
நசபு செய்.
நீ நசவு செய்.
இல்ல அப்படி இல்லை என்றால் இந்த நிகழக்கூடியது
இல்லை
இல்லை
இல்லை என்றால்
என்றால்
இல்லை என்றால் பன்விகி.
நீ நியத்து வைத்துக்கொள்.
ஆமா அந்த இருக்கக்கூடியது என்ன செஞ்சுக்கோங்க.
நீ
அப்படி
நியத்து வச்சுக்கோ.
வைத்துக்கொள்.
இல்லை என்றால் பன்விகி அந்த நசபு செய்யக்கூடியதை நியத்து வச்சுக்கொள். கத்தரன் அதுவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மீது என்ன செஞ்சுக்கோ நியத்து
நீ
நியத்து
நியத்து வைத்து
வச்சுக்கொள்.
வச்சுக்கொள்.
அடுத்து விளங்கிருச்சுல? விளங்கிருச்சா விளங்கலையா?
விளங்கிருச்சு.
சரி அடுத்து போ. வயிற்றுக்கு அடுத்து விளங்கிச்சா இல்லையாப்பா?
ஆ
ஆ
நூறுக்கு படிக்கணுமா?
போதும்.
பன்விகி பன்சிபுகு இது அருப்பு அந்த மஃபூல் ஃபீஹி நசபு செய். இல் வாக்கி ஃபீஹி அதிலே நிகழ்ந்திருக்கக்கூடியதை கொண்டு நசபு செய். இன் ஃபேலின் ஃபேலில் இருந்தோ, மஸ்தரின் மஸ்தரில் இருந்தோ, வஸ்வின் வஸ்வில் இருந்தோ அது நிகழக்கூடியதை கொண்டு என்ன செஞ்சுக்கோ நசபு செஞ்சுக்கோ.
நசபு செய்.
செய்து கொள்.
உதாரணமாக அந்த சாயிருன் ஹதன், அந்த சாயிருன் ஹதன் நீ நாளைக்கு போகக்கூடியவனா இருக்கும். இங்க சாயிருங்கிறது வந்து என்ன நிகழ்ந்திருக்கு, அது ஹதனுக்கு நசபு செஞ்சிருச்சு. எடுத்துருங்க. அந்த நீ சாயிருன் ஹதன் நாளைக்கு போகக்கூடியவனா இருக்கும், நாளைக்கு போகக்கூடியவனா இருக்கும்.
பயணிக்கக்கூடிய போகக்கூடியவனா.
இப்ப சாயிர் என்ற வசுபு ஹதன் என்ற மஃபூல் ஃபீஹின்னு செஞ்சிருக்கேன், நிகழ்ந்திருக்கக்கூடிய வசுபு.
நசபு செஞ்சு
கேட்டுப்பா.
ஆ
இன்கான முதுகரன் விளங்குதா? இன்கானல் வாக்கிய ஃபீஹி முதுகரன் அதிலே நிகழக்கூடியது லாயிராய் இருந்தால் அதிலே நிகழக்கூடியது கொண்டு என்ன செஞ்சுக்கோ நசபு செய்துகொள்.
நசபு செய்து கொள்.
கே உம்குஸ் ஹுனா அஸ்முனாங்கிறது போல உம்குஸ் ஹுனா இவ்விடத்திலே நீ தங்கு, அஸ்முனன் காலங்களில் இவ்விடத்திலே நீ என்ன செய்ய
அஸ்முனா
தங்கு.
தங்கு. இப்ப உம்குசை கொண்டு என்ன செஞ்சிட்டோம்?
அஸ்முனா
ஆமா ஹுனாவுக்கு நசபு செஞ்சிருக்கோம், அஸ்முனாவுக்கு நசபு செஞ்சிருக்கோம்.
மூணாவுக்கும் நசவு.
அப்படிதானப்பா?
ஆமா.
ஆமா,
ஹுனாங்கிறது லர்பு மக்கான், அஸ்முனாங்கிறது
சர்வ சமான்
அது சமான்
ஜமான், ரெண்டுக்கும் நசபு செஞ்சிருக்கோம். உம்குஸ் ஹுனா இவ்விடத்திலே தங்கு, அஸ்முனன் காலங்களிலே இவ்விடத்தில் தங்குகிறார். இப்ப இல்லா இல்லமிக்குன் முதரன் அது லாயிரா இல்லை என்றால் மஃபூல் ஃபீக்கு நசபு செய்யக்கூடியது லாயிரா
லாஹிரா இல்லை
லாஹிரா இல்லை
இல்லை
என்றால்
என்றால்
என்றால் இப்ப இல்லமிக்குன் முதரன் லாயிரா இல்லை என்றால் பண்பி அது நசபு செய்யக்கூடிய நியத்து வச்சுக்கோ. முகத்தரன் ஜவாசன் ஜாயிசான முறையில் ஏற்படுத்தப்பட்டதை நியத்து வச்சுக்கோ. ஜாயிசான முறையிலே ஏற்படுத்தப்பட்டதை நியத்து வச்சுக்கோ.
ஏற்படுத்தப்பட்டது
தள்ளி வா. இப்போ உஜூபன் கட்டாயமான முறையிலே ஏற்படுத்தப்பட்டதை நியத்து வச்சுக்கோ. சில இடங்கள்ல ஜாயிசான முறையில் ஏற்படுத்தணும், கொண்டு வரனாலும் கொண்டு வரலாம், விளங்குதானே? சில இடங்கள்ல கட்டாயம் என்ன செஞ்சாகணுமா?
கொண்டு வந்தே ஆகணும்.
கொண்டு வரல, கட்டாயம் ஏற்படுத்தா செய்யணும், வெளியே கொண்டு வரக்கூடாது. கட்டாயம் என்ன செய்யக்கூடாது?
ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும்.
கட்டாயம் ஏற்படுத்திக்கணும், கட்டாயம் போக்கணுங்கிறேன்.
ஆ போக்கி
ஆமில
போகணும்.
ஏற்படுத்தி
ஜவாசுனா கொண்டு வரனாலும் கொண்டு வந்துக்கலாம். விளங்குதாப்பா?
அப்ப பன்விகி நசபு செய்யக்கூடிய நீத்து வச்சுக்கோ. முகத்தரன் ஜவாசன் ஜாயிஸான முறையில் ஏற்படுத்தப்பட்டதை என்ன செஞ்சுக்கோ, நீத்து வச்சுக்கோ. கவுலிக்கு நீ சொல்வதை போல ஃபர்சகைனி அவ யௌமல் ஜுமாத்தின்னு சொல்றது. வந்துதப்பா? ஃபர்சகைனி ரெண்டு பர்சகு, யௌமல் ஜுமாத்தி ஜும்மாவுடைய நாளிலே.
பர்சக்னா
அண்ட் ஜவாபன் லிமன் கால கேட்டானே அவனுக்கு ஜவாபாக பர்சகைனி யௌமல் ஜுமாத்தின்னு சொல்றது. கம் சிறுத்தை எவ்வளவு தூரமா நடந்த?
பர்சகைன்.
ரெண்டு பரிசகை நடந்த. சிறுத்து பரிசகைன்னு சொல்லாமல, என்ன சொல்லலாம்?
ஆமா, சிறுத்து பர்சகைன்.
ஆனா வெறும் பரிசகைன்னே சொல்லிக்கிறது. எப்படி சொல்லிடுறது?
பர்சகன்
ஒரு பரிசுக்குன்னா மூணு மைல். ஒரு பரிசுக்குன்னா எத்தனை மைல்? அப்ப ரெண்டு பரிசுக்குன்னா ஆறு
மூணு மைல், ஆறு மைல்,
ஆறு மைல்.
மைல். ஒரு பரிசுக்குன்னா மூணு மைல்.
ரெண்டு பர்சக்னா ஆறு மைல்.
ஒரு பரீதுனா பன்னிரண்டு மைல். பரிசகைன்னா எத்தனை மைல்?
மூணு மைல்.
பரிசகு ஒரு பரிசகுனா பன்னெண்டு மைல். ஒரு மருஹலானா இருபத்தி நாலு மைல்.
மூணு மைல்.
புரியுதா? பர்சகுனா மூணு மைல்.
பரீதுனா பரீதுனா பன்னெண்டு மைல்.
பரீத் பரீத் பன்னெண்டு மைல்.
மர்ஹலா இருபத்தி நாலு மைல்.
மறுஹலானா இருபத்தி நாலு. அதான் ஹதீஸ்ல வரும். புரியுதா? எப்படி? இதா சாஃபர்த்த அருபத்த புருதீன்
அர்பஅத்
கசிரி சலாத்த. எப்படி? இதா சாஃபர்த்த அருபத்த புருதீன், நாலு பரீதிகள் நீ யாத்திரை செய்தால், பயணம் செய்தால் கசிரி சலா தொழுவை கசர் செஞ்சுக்கோ. அப்ப நாலு பரீதுனா
நாற்பத்தெட்டு மைல். நாற்பத்தெட்டு மைல்.
நாற்பத்தி எட்டு மைல் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படித்தானே? இதா சாஃபர்த்த அருபாத்த புருதி, நாலு பரிதினா நாற்பத்தி எட்டு மைல் தானேப்பா?
ஆமா.
பன்னெண்டு மைல், நாலு பன்னெண்டு.
நாற்பத்தெட்டு.
இதா சாஃபர்த்த மர்ஹலத்தைனி, ரெண்டு மர்ஹலானி யாத்திரை செய்தால், பயணம் செய்தால் கசிரி சலாத்.
மைல்.
அப்ப இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தெட்டு.
ம் அப்ப தம்பி எப்படி கம்சிருத்தேன்னு கேட்கிறான். அப்ப பரிசுகைனி சொல்றது. ரெண்டு பரிசு நடந்தேன். மத்தா சும்த எப்படி கேட்கிறான்?
மத்தா சுத்த.
மதா சும்த
எப்போ நோம்பு வச்ச? யோமல் ஜுமாதி ஜுமாவுடைய நாளிலே.
சும்மா நோன்பு வைக்கல.
அவ சும்து யௌமல் ஜுமாத்.
ஆ சும்தி யோமல் ஜுமாத்தின்னு வரும்.
ஆமா
என்ன இப்போ நோம்பு வச்ச? நாங்க வெள்ளிக்கிழமை இருந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ரமதான் நோம்பு வந்துருமில்ல பத்து வெள்ளிக்கிழமை.
ஆமா
அப்படியா? நீங்க நாங்க எங்களுக்கு சனிக்கிழமை தான் நாங்கள் நோம்பு வச்சோம் சொல்றோமா இல்லையா?
கண்டிப்பா.
ஆமா.
வெள்ளிக்கிழமையிலேருந்து நோம்பு வைக்க ஆரம்பிச்சாச்சு. சில இடங்கள் வெளிநாடுகள்லாம் ஒரு நாளைக்கு முன்னால தெரிஞ்சிருது இல்லை பாரு.
நபி.
ஆமா.
சாதா காலத்துல ஜும்மா நாள் மட்டும் நோம்பு வைக்க கூடாது.
ம்.
சாதா காலத்துல நினைச்ச கூடாது,
ஜும்மா நாள்ல மட்டும்
சும்மா நாங்கள் நோன்பு வைக்கிறோம்.
வைக்கக்கூடாது. ஜும்மா நாள்ல மட்டும். வியாழன் வெள்ளி வைக்கலாம். இப்ப ஐயாமல் பேர் நோன்பு வைக்கிறோம், அது வெள்ளிக்கிழமை வரத்தானே செய்யுதே, அது பிரச்சனை இல்லை.
ஆ
ஆசுரம் நோம்பு வந்துருது ஒன்பது பத்து நேரு கேட்டேன்.
ஆமாம்.
வெள்ளி சனி வரத்தானே செய்யுதே,
ஆ
வெள்ளி சனி வியாழன் வெள்ளி இப்படிலாம் வரும்ல.
வியாழன் வெள்ளி.
ரெண்டு நோம்பு வைக்கலாம், ஒரு நோம்பு மட்டும் வைக்க கூடாது. சரி வா.
மத்தா
அப்ப ஜாயிஸான முறையில் போக்குறது சொல்லிட்டோம்.
மத்தா சுபித்த.
அப்படிதானப்பா?
ஆமா. ووجوب ووجوبا إذا
அடுத்து இப்போ உஜூபன் கட்டாய முறை முறையிலே ஏற்படுத்தப்பட்டதை அதில் நீத்து வச்சுக்கோ. விளங்குதா? இதா வக்க சிவத்தன், அது சிவத்தாக நிகழ்ந்தாலோ, அவ் சிலத்தன் சிலையாக நிகழ்ந்தாலோ, அவ் ஹாலன் ஹாலாக நிகழ்ந்தாலோ, அவ் ஹபரன் பில் ஹால், புரியுதுங்க, தற்சமயம்
ஹாலிலே
ஹாலிலே கபரா.
கபராக நிகழ்ந்தாலோ, தற்சமயம்
கபரா நிகழ்ந்தாலும்.
அவ் பில் அசல் அசலிலே கபராக நிகழ்ந்தாலோ, கட்டாயமான முறையிலே ஏற்படுத்தப்பட்டதை அதிலே நியத்து வச்சுக்கோ. ரைட்டா?
ஆ
ஆ
எல்லாத்துக்கும் உதாரணம் கொண்டு வர்றாங்க.
கீழே ஆசியல்.
ஆச்சா இல்லையா?
ஆமாம்.
கட்டாயமான முறையில் ரெண்டு ஒன்னா நம்பரா?
ஆமா, சிஃபத்துக்கு.
ஆமாம்.
மரத்து பி ரஜிலின் இந்தக்க, மரத்து பி ரஜிலின் உன்ட்ட இருக்கிற மனிதனை கடந்தேன்.
عندك
உன்ட்ட இருக்கிற
மனிதனே கிடந்த
ஒரு மனிதனை கடந்தேன்.
இப்ப லருப்பு சிவத்தாதானே வந்திருக்கு, ரஜிலுக்கு சிவத்தானே.
ஆமா
ஆமாம்.
உன்ட்ட இருக்கிற மனிதனை கடந்தேன், உன்ட்ட இருக்கிற
ஆமா,
மனிதனை
மனிதனை
மனிதனை கடந்து.
அப்ப சிவத்தானே.
கடந்தேன்.
ஆமாம்.
ஆமாம்.
விளங்குதா? மர எப்படி
மரர்த்து பிரஜிலின் عندك.
மரத்து பி ரஜிலின் இந்தக்க, உன்ட்ட இருக்கிற மனிதனை என்ன நினைச்சு கடந்தேன். இப்போ ஏ விளங்குதாப்பா? இப்ப இந்த ஆ
ரஜுலுக்கு இந்தக ரஜுலுக்கு இந்தக சிபத்.
ஆ சிவத்து அதுக்கு நசவு செஞ்சது எது?
இது சாபித்.
மரர்
ஜா அல்லதி
ஆமா, அப்போ மரத்து பி ரஜிலின் இந்தக்க, உன்ட்ட இருக்கிற மனிதனை கடந்தேன். இப்ப இந்தக்கங்கிறது ரஜிலுக்கு சிவத்து, அதனுடைய ஆமில் சாபித்து அங்க போகப்பட்டிருக்கு.
சாபித். ஆ
எத்தனைங்க?
ஆமா,
அவ சிலத்தின் விளங்குதா? சிலைக்கு உதாரணம் ஜா அல்லதி இந்தக்க, உன்ட்ட இருக்கிறானே அவன் வந்தான், உன்ட்ட இருக்கிறானே
அவன்
அவன் வந்தான்.
அவன் வந்தான். இப்ப அல்லதிங்கிறது வந்து என்னதுங்க? மௌசூல் தானேங்க.
ஆமா.
இந்தக்கங்கிறது என்ன இருக்குது?
அதுக்கு
சிலா. அதனுடைய முத்தளவுக்கு இங்க என்ன செய்யப்பட்டிருக்கு?
போகப்படும் சபத்த
போகப்படுது. சாபித்துங்கிறது அவ ஹாலன் ஹாலாக அது நிகழ்ந்திருக்கும். அதுதான் மரத்து பி ஜெய்தின் இந்தக்க, மரத்து
பிஸைதின் இந்தக
உன்னிடத்தில் இருக்கின்ற வா மருத்து பி ரஜினி இந்தக்க,
இந்த
மரர்து பிஸைதி.
ஏய் அவனுமோ உன்னிடத்தில் மருத்து பி ஜெய்தின் அவனுமோ இந்த உன்னிடத்தில் இருக்கிற மேலே ஜெய்தை கடந்தேன். அவ ஹபரன் பிலால் தற்சமயம் என்னவா இருக்கும்? அது ஹபரா இருக்கும்.
கபரா.
ஹபரன் பிலால் ஜெய்துன் இந்தக்க, ஏ ஜெய்துன் இந்தக்கங்கிறது தற்சமயம் ஹபர் தானே சொல்லுவான்.
ஆமா,
ஆமா.
ஜெய்துன் முப்ததா இந்தக்க ஹபரங்குவோம்.
ஆ ஆ சாபித்துன் தான் கபர்.
ஆனா அது ஹபர் கிடையாது. இதுதான் ஹபரே, சாபித்துன் தான். தற்சமயம் இதை பிடிச்சி நினைச்சுவான், இந்த பிடிச்சி ஹபருங்குவோம். அவுபில் அசல் அசலிலே ஹபரா இருக்கும். இது என்னவா இருக்கும்?
அசலிலேவே கபரா இருக்கும்.
அசலிலே
லன்து செய்த இந்தக்க ஜெய்தை விளங்கினேன் உன்னிடத்தில்.
முன்னாடி.
இப்ப இந்த ஜெயித் இந்த கேட்கறது ஆதியிலிருந்து கபர் தானே, இந்த கபர் தானே அப்பால கொடுக்குற நுழையும்.
ஆமா. ஆமா.
ஜெய்துன் இந்த கலவு தான் லலன்த்து ஜெய்தன் இந்த கன் வந்து வந்துருச்சு.
ஆ அசல் அது கபர் தான்.
அசல் அது என்னதுதான்? அது கபர். கபர்.
அப்படி விட.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.